Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 5ஆம் அதிகாரம் 10ஆவது வசனம். நீதியினிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவங்களுடையது. தேவனுடைய பிள்ளைகளே, நீதி நிமித்தம் உங்களுக்கு துன்பம் வருதா, பிரச்சனை வருதா, நீங்க தான் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவங்களுடையது என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நீங்க ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க, ஆனா உங்க மேலதான் நிந்தைகள் வரும், அவமானங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், கவலைகள் வரும், கண்ணீர் வரும். பயப்படாதீங்க. தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபத்திரம் வந்தாலும் திடன் கொள்ளுங்கள். நீதிமான் வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், ஆனாலும் அவைகளிலிருந்து நின்று கர்த்தர் உன்னை விடுவிப்பார் என்று சங்கீதம் 34:19 சொல்லிக் கொண்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, உனக்கு உபத்திரம் வருது, உனக்கு கண்ணீர் வருது என்று தேவனை விட்டு பின்வாங்கி போவாதே, விசுவாசத்துல தள்ளாடாதே. உனக்கு கண்டிப்பாக என் தேவன் நீதி செய்வார். நீதி நிமித்தம் துன்பம் வருதா, கவலையப்படாதே. நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் பாக்கியவதிகள். தேவனுக்கு எல்லாவற்றையும் நன்றி சொல்லுங்க. தேவனுக்கு எல்லாவற்றையும் தேவன் தெரியப்படுத்துங்க. வேதம் சொல்லிக் கொண்டிருக்கிறது, எல்லாவற்றையும் எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். எப்படியாப்பட்ட பிரச்சனைனா இருக்கட்டும், குடும்பத்துல பிரச்சனைனா இருக்கட்டும், சமுதாயத்துல பிரச்சனைனா இருக்கட்டும், உங்களுடைய வேலையில பிரச்சனைனா இருக்கட்டும், சொல்ல முடியாத ஒரு பிரச்சனைனா இருக்கட்டும், எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. நான் அந்த இடத்துல போய் நீதி தான் பேசி கொண்டிருக்கிறேன், ஆனாலும் அவங்க என்னை வந்து நெக்லெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, அவங்க என்னை அற்பமா எண்ணிக்கொண்டிருக்கிறாங்க, அவங்க என்னை கேவலமா பேசி கொண்டிருக்கிறாங்க. மனுஷனுடைய பார்வை எப்பவுமே அப்படிதாங்க. மனுஷன் எப்படின்னாக்கா, உன்கிட்ட நல்லா பணம் இருக்கிற வரைக்கும் உன்கிட்ட சாவகாசம் பண்ணுவான், உங்ககிட்ட வந்து நல்லா பேசுவான். ஆனா கர்த்தர் இல்லைங்க. உங்ககிட்ட எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், அவருக்காக நீ ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியான அவர்கிட்ட பேசிக்குவியா என்று ஒரு ஒரு நாளும் அவர் ஆவலோடு கூட காத்து கொண்டிருக்கிறார். நம்ம அனுதினமும் கர்த்தரோட பேசுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கர்த்தரோடு கூட பேசிக்கிட்டு உலகத்தோட நீ பேசி, எல்லா காரியமும் வெற்றியாக நடக்கும். இன்னைக்கு இந்த நேரத்துல துன்பம் படுறீங்களா? நீங்க தான் பாக்கியவான்கள். எதுக்கு கலங்காதீங்க. தேவன் உங்களுக்கு எல்லா காரியத்திலிருந்து நீதி செய்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலியமா உங்களோட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.